Greetings everyone, welcome to our channel Student Station. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் eighth standard தமிழ் இயல் இரண்டு ஓடை இந்த கவிதை பேழையோட மன வரைபடம் கேட்டிருந்தீங்க. ஓடை, ஓடைன்றது என்னது? ஒரு தண்ணி, நீரோடை அப்படின்றோம் இல்லையா? ஓடையாட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும். ஸோ இது வந்து ஒரு மனப்பாட கவிதை பேழை நமக்கு கொடுத்துருக்கிறது ஓடை. ஃபஸ்ட்டு வந்து அந்த ஓடையோட அழகை வந்து இது பண்ணியிருக்காங்க. நீரோடையில் வந்து நம்ம விளையாடுறதுக்கு நீரோடை அந்த தண்ணியை பார்த்தாலே என்ன பண்ணுவோம், நம்ம வந்து அதில் நீச்சல் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம மனசு வந்து ரொம்ப அது அப்படியே நம்மளை ஈர்க்கும், அந்த ஆர்வம் வந்து நமக்கு வந்து கொடுக்குது. ஸோ அந்த கற்கள்லாம் வந்து உருண்டு தவழ்ந்து நெளிந்து அந்த ஓடையில் வந்து சின்ன சின்ன கல்லெல்லாம் பார்த்திங்கன்னா அது அந்த தண்ணி வரும்போது அந்த ஃபாஸ்ட்டுக்கு அந்த இதெல்லாம் கல்லெல்லாம் அடிச்சுக்கிட்டு வரும். அந்த மாதிரி ஓடையில் நம்மளும் வந்து நீந்தி விளையாட நம்ம நம்மளோட மனசு வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுது. அப்படியே அந்த சல சல சலன்ற ஒரு தண்ணி வந்து அந்த சவுண்டு வரும் இல்லைங்களா, தண்ணி அந்த ஓடையில் ஓடுற சத்தம், அந்த ஒலி வந்து அந்த எந்த பள்ளியில் தான் வந்து இது இந்த மாதிரியெல்லாம் சவுண்டெல்லாம் படிச்சதோ அப்படின்ற மாதிரி வர்ணிச்சிருக்காங்க. நம்ம வ நூல்லலாம் வந்து வர்ணித்து சொல்ல முடியாத அளவுக்கு இந்த அதோட அழகு வந்து யாராலையும் எழுத முடியாது. ஸோ நீரோடையோட அழகை சொல்லியிருக்காங்க. ஓடையோட அழகு வந்து சலசல ஒலி. ஸோ ஓடையோட அழகை வந்து அந்த அளவுக்கு வர்ணிச்சிருக்காங்க. நம்ம அதில் வந்து நீந்தி விளையாட அந்த அளவுக்கு நமக்கு ஆர்வத்தை தூண்டுது. அதோடைய அந்த ஒலி சலசலன்ற ஒலியும் வந்து நம்மளை ஈர்க்குது அப்படின்ற மாதிரி. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உழைப்பு. ஸோ நம்ம மனசில் வந்து இரக்கமே இல்லாதவங்கெல்லாம் வந்து பார்த்து வெட்கப்படுற அளவுக்கு எப்போவுமே ஓடிக்கிட்டே இருக்கான். அது இடைவிடாமல் அது ஓடை என்னைக்காவது நின்று பார்த்துருக்கீங்களா? அந்த தண்ணி அது பாட்டுக்கு அதோட உழைப்பை வந்து நமக்கு கொடையாக தருகிறது அப்படின்ற மாதிரி. உழைப்பு எப்போவுமே இடையூறாது கொஞ்சம் கூட நான் ஸ்டாப்பாக வந்து அந்த ஓடை ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா? தன்னுடைய அந்த இடைவிடாத உழைப்பு வந்து நமக்கு கொடையாக தருகிறது. அடுத்து வல்லைப்பாட்டு. வல்லைப்பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நெல் குத்தும் போது பாடுற பாட்டு தான் வந்து வல்லைப்பாட்டு. வல்லைப்பாட்டுன்றது நெல் குத்தும் போது பாடுற பாட்டு. ஸோ வல்லைப்பாட்டுன்றது நெல் குத்தும் போது இந்த பெண்கள் பாடுவாங்க இல்லையா? நல்ல நல்ல சொற்களை பேசும் அந்த பெண்கள் வந்து அந்த பாட்டை வந்து அந்த பாட்டுக்கேற்ற சிறப்பு, அந்த சிறப்புக்கேற்ற மாதிரி முழவுனா வந்து இசைக்கருவி, அந்த முழ அந்த மாதிரி ஒரு இசைக்கருவி மாதிரி ஒரு ஒரு சவுண்டு வந்து ஒலி வந்து கேட்குது, எழுப்புது. ஸோ வல்லைப்பாட்டு அந்த பெண்கள் வந்து நல்ல சொற்களை பேசும் பெண்கள் சிறந்த சொற்களையே தேர்ந்தெடுத்து பேசுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பெண்கள் பாடுற அந்த வல்லைப்பாட்டோட சிறப்புக்கேற்ற மாதிரி முழவு ஒலினா அந்த இசை அதுக்கு ஏற்ற மாதிரி இசைக்கருவி அப்படி ஒலிக்கிற மாதிரி அந்த ஓடையோட சத்தம் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நன்செய் புன்செய் நிலங்கள்லாம் வந்து ரொம்ப நீர்வளம் தந்து அந்த பயிரெல்லாம் நல்லா செழித்து, நீர் நல்லா இருந்ததுன்னா பயிர்கள்லாம் நல்லா செழித்து வளரும் இல்லையா? அந்த மாதிரி அந்த விளைஞ்ச பயிர் மூலயமா நமக்கு உணவு வந்து நம்ம நாட்டில் உணவு அந்த பயிர்கள்லாம் நல்லா செழித்து வந்தால் நம்ம நாட்டில் இருக்கிற வறுமையெல்லாம் போக்கி நல்லா செழுமையாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அந்த உணவெல்லாம் நன்செய் புன்செய் பயிர்களால் வந்து நம்மளுடைய நாட்டுக்கு வந்து நல்ல உணவு தந்து வறுமையை போக்குதான் எதுனா எது வந்து ஓடை. அதே மாதிரி அந்த அலைகள்லாம் வந்து போயிட்டு கரையை மோதுது. இந்த மாதிரி ஓடை வந்து குளிர்ச்சி, அந்த புற்கள் புல்லெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து தண்ணி வந்து போகும்போது என்ன ஆகும், அதுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். செடிக்கெல்லாம் தண்ணி கிடச்சிதுன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ இன்பம் தர மாதிரி புற்களுக்கு இன்பம். நீர்வளம் நல்லா இருந்ததுன்னா அது வந்து ஓடை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பயிர் செழித்தல். ஸோ நீர் இருந்தாலே என்ன ஆகும், நல்ல பயிரை வந்து நமக்கு வந்து நீர் இல்லாத காரணத்தால் வறண்டு போன நிலம்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ நீர் இருந்ததுன்னா நல்லா செழிப்பு மிக்க பச்சை பசேல்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து பூமியில் நில நிலத்துல பார்த்தோன்னா ஏதாவது ஒன்று விளைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் ஓடை லெசனோட மன வரைபடம். ஓடை, ஓடையோட அழகு, அதோட சலசல ஒலி, இதெல்லாம் வந்து வர்ணிச்சிருக்காங்க. அதோட இடையிடாத உழைப்பால் கொடையை தருகிறது. அடுத்து பெண்கள் பாடும் அந்த வல்லை பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த இசை முழவு ஒலி வந்து நமக்கு எழுப்புகிறது. நெக்ஸ்ட்டு வந்து அந்த நன்செய் புன்செய் அந்த நிலங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய அந்த பயிர்கள் மூலயமாவ நமக்கு உணவு தருது. அந்த உணவுனால் வந்து நம்மளுடைய நாட்டோட வறுமையை போக்கலாம். அதுக்கடுத்து ஓடையோட இது பார்த்திங்கன்னா அது வந்து அந்த ஓடை அந்த நீர் வளம் மூலயமா புற்களுக்கு இன்பம் தருகிறது. நீர்வளம் பெருகுகிறது. இந்த ஓடையினால் நீர்வளம் பெருகுகிறது. பயிர் செழித்தல். ஸோ பயிரும் நல்லா செழுமையாக வந்து வளருது. அதனால் நம்மளோட நாட்டோட வறுமையை போக்குகிறது. ஸோ இதுதான் ஓடையோட மன வரைபடம். நெக்ஸ்ட்டு கவிதை பேழையோட மன வரைபடம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for your support. Thanks for வாட்சிங்.